அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணி. நம்ம திரும்ப வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் வந்து குரூப் ஒன்றுக்கு இப்போ வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து படித்து வேலைக்கு போயிருக்கோம். அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சின்ன விஷயத்தினால நான் வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ போடுறேனே தவிர மற்றபடி எந்த காரணத்துக்காகவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், ஓகேவா? இப்போ இந்திய அரசியலமைப்பில் வந்து six to tenth exam point of வியூவில் மட்டும் இல்லை, six to to tenth exam point of view மட்டும் கிடையாது, எல்லாத்தையுமே கவர் பண்ணி இதை படித்தா போதும் உங்களுக்கு, சரிங்களா? ஸ்கூல் புக் ஓரியன்டாக இந்திய அரசியலமைப்பு டாப்பிக்கு இதை படித்தா உங்களுக்கு போதும், மற்ற எதுவும் தேவையில்ல அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், நான் கேரண்டியாக சொல்லுவேன். மற்றபடி உங்களுக்கு எதுவும் தேவையில்ல அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும் என்னால். ஓகேங்க, ஒரு கிளான்ஸ் படிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம பாலிட்டியை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். இப்போ ஸ்கூல் புக் ஓரியன்டான டாபிக் மட்டும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்திய அரசியல் அமைப்பு, இந்திய அரசியலமைப்பு ஆறாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படிங்கிற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. என்னது? பன்முகத்தன்மையை அறிவோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமூகத்தோட அடிப்படை அலகு குடும்பம், அதான் ரொம்ப பேசிக்கான விஷயம், சரிங்களா? ரொம்ப பேசிக்கான விஷயம் கொடுத்துருப்பாங்க. இப்போ சமூகத்தோட அடிப்படை அலகு வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டால் குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் கூறுகள் வந்து எது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். புக் பேக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் காரணிகள் எது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதோட நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கும், சரிங்களா? இது முக்கியமான கொஸ்டின், புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த கொஸ்டின் நான் சொல்கிறேன். கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். திரும்ப பார்ப்போமா? ஒரு பொருள் ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகள் தீர்மானிக்கும் காரணிகள் எதாவதுன்னா நில அதோட அதோட நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிக மழை பெறும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா மேகாலயா, மவுன்சின்ராம் அப்படிங்கிறது. அது வந்து பாயிண்ட்ஸ் கொஸ்டினாக தான் இருக்கும், நம்ம வந்து நடத்துகிற மாதிரி இருக்காது, ஈஸியாக இருக்கும். சும்மா போகிற வழியில் வந்து கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து குறைவான இது தப்பாக அடிச்சிருக்கு. குறைவான மழை பெறும் பகுதி ராஜஸ்தானில் ஜெய்சால்மர். அதிகமான மழை பெறும் பகுதி வந்து எதுனா மேகாலயா மவுன்சின்ராம். குறைவான மழை பெறும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்சால்மர். இது எல்லா பேத்துக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் தான். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம் அப்படிங்கிற விஷயம், ராஜஸ்தான் ஜெய்சால்மர், மேகாலயா மவுன்சின்ராம்லாம் எல்லாத்துக்கும் எல்லாரும் படித்த கொஸ்டின். அதுக்காக ஒரு விட்டுட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து அந்த கொஸ்டினை சொல்லிட்டு போகிறோம்.
சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், இந்தியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அப்படிங்கிறது ஒரு மதசார்பற்ற நாடு. அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியா இந்தியாவில் மட்டும்தான் எல்லா மதங்களும் சேர்ந்து இருக்கும். இந்த மதத்தை பின்பற்றணும், இந்த மதத்தை தான் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்ற எந்த நம்ம அரசியலமைப்பும் எதையுமே நம்மளை வந்து கண்டிஷன் பண்ணாது. சரிங்க? அதான் தான் சொல்கிறாங்க, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு ஆகும். இந்தியா வந்து இந்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மதத்தையும் அங்கீகரிக்கவில்லை. எந்த மதத்தையும் பின்பற்றலாம் அப்படிங்கிறது நம்மளோட அடிப்படை உரிமை. சரிங்களா? நம்மளோட நம்ம நம்ம வந்து எந்த மதத்தை வேணால் பின்பற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து எது? நம்மளோட அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எந்த மதத்தையுமே அரசியல் அரசு வந்து மதமாக வந்து அங்கீகரிக்கவே இல்லை அப்படிங்கிறது நம்ம கான்செப்ட். இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, சும்மா அது நம்மளோட அடிப்படை உரிமை. எதை வேணால் எந்த மதத்தை வேணால் நீ பின்பற்றிக்கலாம் அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கடுத்து இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க இதுக்கெல்லாம். சரிங்களா? ரீட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்புலாம் கேட்க மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு தான் கேட்பாங்க. இது வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதனால் சும்மா வந்து அந்த பாயிண்ட்ஸ் கொஸ்டின் மாதிரி வந்து ரீட் பண்ணிக்கோங்க. பாயிண்ட்ஸ் கொஸ்டின் மாதிரி இதை ரீட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து முக்கியமானது எது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கு மொழி குடும்பமாகும். நான்கு மொழி குடும்பங்கள் இருக்குது. தமிழ் மொழி மிக பழமையான திராவிட மொழி ஆகும். இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள். அதெல்லாம் சும்மா ரீட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற நினைக்காதீங்க, சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்தியாவிலேயே அதிகமாக பேசப்படுற ஐந்து மொழிகள் எது? இந்தியாவிலேயே அதிகமாக பேசப்படுற ஐந்து மொழிகள் எது? ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி என்னது? இந்தி கொடுத்துருக்கா. இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். சரிங்களா? இருக்கிறதுலே அதிகமாக பேசுகிற மொழி எதுப்பா? இந்தி தான்ப்பா. இந்தி அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலே அதிகமாக பேசுகிற மொழி இந்தி. சரியா? இதை எப்படி வச்சுக்கலாம்? இங்கே வாடா தே மா. சரியா? இங் ஈ வா தே மா அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, கடைசியில் நம்ம தமிழ். இப்போ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏறு வரிசைப்படியோ இறங்கு வரிசைப்படியோ எப்படி வேணால் கேட்கலாம். சரிங்களா? எப்படி கேட்டாலும் நம்ம வந்து எழுதுறதுக்கு தெரியணும். அதனால தான் சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம படிச்சிருப்போம், எப்படி இருந்தாலும் இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ் அப்படின்னு படிச்சிருப்போம். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதிகமாக பேசுகிறவங்க இந்தி தான். சரிங்களா? அதிகமாக பேசுகிறவங்க யார்? இந்தி தான் அதிகமாக பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் எவ்வளோ சதவீதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சதவீதத்தெல்லாம் மென்ஷன் பண்ணி கேட்கலாம், வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும், குரூப் ஒன்றுக்கு படிக்கணும் அப்படின்னும் போது தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
இந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். ஓகே, இப்போ அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி, எட்டாவது அட்டவணை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எட்டாவது அட்டவணை அப்படிங்கிறது வந்து மொத்தம் பன்னெண்டு அட்டவணை இருக்குல்ல, அந்த பன்னெண்டு அட்டவணையில் எட்டாவது அட்டவணை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன என்னதை பற்றி சொல்லுவோம்னா மொழிகளை பற்றி சொல்லுவோம். அந்த மொழிகளை பற்றி சொல்கிறது தான் இங்கே. சரிங்களா? அந்த இந்திய அரசியலமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எட்டு அட்டவணை. சரிங்களா? எட்டு அட்டவணை இருபத்தி ரெண்டு பகுதி இருந்திருக்கும்ல, அதில் எட்டாவது அட்டவணையை பற்றி சொல்கிறது மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் நமக்கு முக்கியமான கொஸ்டின் எதுனா, இதெல்லாம் வந்து TNPSCயில் கேட்ட கொஸ்டின். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசை முதன் முதல் தமிழ் மொழியை செம்மொழியாக அங்கீகரித்தது. முதல் முதலில் முதல் முதன் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செம்மொழியாக அங்கீகரித்த மொழி எது அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழ் மொழி ரெண்டாயிரத்தி நாலில். சரிங்களா? முதன் முதல்ல செம்மொழியாக அங்கீகரித்த மொழி வந்து எதுனா தமிழ், ரெண்டாயிரத்தி நாலில் அங்கீகரித்தாங்க. அதுக்கடுத்து இப்போ இப்போ இப்போதைக்கு எத்தனை மொழிகள் மொத்தம் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்குன்னா ஆறு மொழிகள் இருக்குது. சரியா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஃபஸ்ட்டு தமிழ். ஓகேவா? ஃபஸ்ட்டு அறிவித்தது. கடைசி அறிவித்தது ஒரியா. ஒரியா எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாறில். சரியா? கடைசி அறிவிக்கப்பட்டது ஒரியா. ஓகே, இப்போ எல்லாத்தையும் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதமும், அதுக்கு அடுத்து இங்கே கொடுத்துருக்குவாங்க சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. எப்போ? ரெண்டாயிரத்தி அஞ்சு சமஸ்கிருதம். அதுக்கு அடுத்து தெலுங்கு மற்றும் கன்னடா, தெலுங்கு மற்றும் கன்னடா ரெண்டுமே ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்து மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்து சமஸ்கிருதம் இருக்கிறதுலே மிக பழமையானது, செம்மொழி அங்கீகரித்தது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கீகரித்தது ரெண்டாயிரத்தி நாலு தமிழ். ரெண்டாயிரத்தி அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா என்னது சமஸ்கிருதம். ரெண்டாயிரத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு எட்டு பதிமூணு, கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறு, கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாறு, நாலு அஞ்சு எட்டு பதிமூணு பதினாறு. இந்த எட்டு மட்டும் ரெண்டு மொழிகள் இருக்கும், எட்டு மட்டும் ரெண்டு மொழிகள். சரியா? தெலுங்கு கன்னடம், தேக்கா. சரியா? தெலுங்கு கன்னடம் அப்படிங்கிறது தான் என்னத்துக்கு மொத்தம் ஆறு மொழிகள் இருக்கா? இப்போ நம்ம சொன்னதை திரும்ப சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு எந்த மொழி செம்மொழி அங்கீகரித்தாங்க? தமிழ். எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி நாலு. ஓகே. அதுக்கடுத்து சமஸ்கிருதம் எப்போ? ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஓகே. அதுக்கடுத்து தெலுங்கு மற்றும் என்ன வரும்? கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகே, அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறு மட்டும்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து வந்து மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் பதினெட்டுன்ற பதினாறு வந்து ஒரியா, ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரியா. இந்த இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பாடத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில் யார் யார் என்னென்ன மொழிகள் எவ்வளோ சதவீதம் பேசுகிறாங்க அது ஒன்று. அதுக்கடுத்து செம்மொழி அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆறு மொழிகள், இது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த பாடத்தில். சரிங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. இதெல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, நூ நூறு சதவீதம் எழுதுறாங்கன்னா நூறு சதவீதம் பேர்த்துக்கும் தெரிஞ்சும், ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். இப்போ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது, அதை சொல்லிட்டுச்சா? அதுக்கடுத்து தொல்லியல் துறை இருக்குல்ல, தொல்லியல் துறை என்ன அது ஏஎஸ் ஏஎஸ்ஐ அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இவர் தான் இதோட தொல்லியல் துறையோட இயக்குனர், இவர் தான் வந்து தொல்லியல் துறையின் தந்தை. இதெல்லாம் வந்து புக்கில் இருக்காது உங்களுக்கு, வேறு புக்கில் இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னா வந்து தொல்லியல் துறையில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் இந்தியா முழுக்கம் எல்லாமே வந்து இந்த கல்வெட்டு சான்றுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க தொல்லியல் துறைக்காரங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம், இந்த சதவீதம் ரொம்ப முக்கியம், அறுபது சதவீதம் எங்கே இருக்கும்? தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. எவ்வளோ? தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரியா? தொல்லியல் துறைக்கு என்ன நமக்கு வந்து படிக்கணும்? ஏஎஸ்ஐ எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று. அதோட இயக்குனர் யார்? அலெக்சாண்டர், முதல் இயக்குனர், அதோட தந்தை அப்படின்னு கேட்டாலும் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறவர். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறது என்ன, இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த தொல்லியல் துறை வந்து ஆராய்ச்சி பண்ணதில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தான். கல்வெட்டுக்கள்லேயே அதிக சான்றுகள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டோட நடனங்கள். அந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக என்ன சொல்லியிருப்பாங்க, தமிழ்நாட்டோட நடனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் எல்லாமே கலந்து வேற்றுமை ஒற்றுமை உள்ள நாடாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஒரு நா இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நல்லா படிச்சுட்டு போயிடணும் இந்த நடனங்களை. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த நடனங்களை பார்த்துடலாமா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை, எல்லா பேரும் பார்த்தா தெரிஞ்சிடும். கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம், தெருக்கூட்டு, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், இந்த மாதிரி எல்லா ஆட்டங்களுமே நம்ம கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. தெரியாததை மட்டும் நம்ம படிச்சுக்கிறணும். தெரிஞ்சது தெரிஞ்சது திரும்ப திரும்ப படித்து படித்து எந்த யூஸும் கிடையாது. நமக்கு என்ன தெரியலையோ, எது தெரியாது மறக்குதுன்னு சொல்கிறோமோ அதை மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும். ஓகேவா? ஓகே. இப்போ கேரளா என்னது? கேரளாவில் தெய்யம் மோகினி ஆட்டம். என்னது? தெய்யம் மோகினி ஆட்டம். தெய்யம் மோகினி மோகினி ஆட்டம் நமக்கு தெரிஞ்சிடும். தெய்யம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். கேரளா தெய்யம். ஓகேவா? பஞ்சாப் பாங்க்ரா, பா வரிசையிலே வந்துருச்சா? பஞ்சாப் பாங்க்ரா, பஞ்சாப் பாங்க்ரா அப்படிங்கிறது ஞாபகம் வரும். குஜராத்து கார்பா தாண்டியா. குஜராத்துக்கு வந்து என்னது? கார்பா தாண்டியா. அதாவது தாண்டி பாட பாடலே இருக்குது, இதெல்லாம் நமக்கு ஞாபகம் வந்துடும். தாண்டி ஆட்டம் ஆடன்னு பாட்டே இருக்குல்ல, அதனால் நமக்கு தெரிஞ்சிடும் குஜராத்து. சரிங்களா? ராஜஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா கல்பேலியா கூமர். எது? கல்பேலியா கூமர் அப்படிங்கிறது. ராஜா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூம்பா ஒரு கூம்பு மாதிரி ஒரு கல் பேழை இப்படி வைக்கிறாங்க. கூம்பா ஒரு கல் பேழை வந்து சமாதி எப்படியோ வைக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கூம்பா ஒரு கல் பேழை, கல்பேலியா கூமர் அப்படிங்கிறது. உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரப்பிரதேசம் ராசலீலா. சரியா? உத்தரப்பிரதேசம் ராசலீலா. உத்தரகாண்டு சோலியா. உத்தரகாண்டு காண்டாயி சோழி சோழியை முடிச்சிட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தானே. சரியா? அஸ்ஸாமு பிகு. அஸ்ஸாம்காரன் பிகு பண்ணிக்கிட்டே இருப்பேன். அஸ்ஸாம்காரன் பிகு பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அஸ்ஸாம் பிகு. ராஜாவுக்கு ஓகே. அடுத்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. அதாவது ஒன்றும் இல்லை, நேரு வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இந்தியாவோட முதல் பிரதமர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்தியாவின் முதல் பிரதமர் Jawaharlal Nehru Discovery of India அவரோட நூலில், சரியா, என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, வேற்றுமையில் ஒற்றுமை நாடாக விளங்குது இந்தியாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாங்கிற நாடு வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இச்சொற்றொடரானது நம்ம சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் Jawaharlal Nehru Discovery of India அப்படின்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. கேட்பாங்க கொஸ்டின், வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற சொற்றொடர் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு, அந்த நூலை எழுதுனது யார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூல், நேருவோட நூல், அதில் வந்து வேற்றுமை ஒற்றுமை அப்படின்ற வாக்கியம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது. ஓகே, அதுக்கு அடுத்து இந்தியாவின், அதாவது இந்தியா வந்து பல இனங்களின் அருங்காட்சியகம் சொன்னவர், இது தமிழ்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் சொன்னவர் வந்து V A Smith, V A Smith அப்படிங்கிறவர். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். ஸ்மித்தும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, அது இந்தியாவே பல இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த கீழ்கண்ட எந்த ம கீழ்கண்ட எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதை மட்டும் ஏன் இந்த கொஸ்டினை மட்டும் எடுத்திருக்கேன்னா, புக் பேக்கில் இருந்திருக்கும், எல்லா கொஸ்டினுமே ஈஸியாக பார்க்கறதுக்கு இருந்திருக்கும். கான்ஃபூசியஸ் மதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இல்லை, அதை மட்டும் சும்மா தெரிஞ்சுக்கோங்க, சும்மா பாயிண்ட்ஸ் கொஸ்டின். சரியா? ஃபஸ்ட்டு பாடம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, டக்குன்னு முடிஞ்சிருச்சா? ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் படிச்சுட்டே போயிடலாம். சரிங்களா? இப்போ என்ன பார்த்தோம் ஃபஸ்ட்டு? நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு சும்மா ஒரு இது மாதிரி இந்தியாவோட பொருளாதார காரணிகளை தீர்மானிக்கிறது ஃபஸ்ட்டு கொஸ்டின். மொத்தம் எத்தனை கொஸ்டின் இதில் படிக்க போகிறேங்கிறத மட்டும் பாருங்கள். இதை கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மழை வரும் பகுதி மவுண்ட் சின்ராம், மேகாலயா, அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். குறைவான மழை வரும் பகுதி ஜெய்சால்மர், இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். கொஸ்டினாக படிக்கணும்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் எது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐந்து மொழிகள் எது? அதுக்கு அடுத்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் முடிஞ்சா ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டின் ஆறு செம்மொழிகள். ரெண்டாவது கொஸ்டின் எது? ஆறு செம்மொழிகள். மூணாவது கொஸ்டின் எது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் எவ்வளோ இந்தியாவில் தான் அறுபது, தமிழ்நாட்டில் தான் அறுபது சதவீதம். மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ். நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் எந்தெந்த மாநிலத்தில் எது எது இருக்குன்றது. அவ்வளோதான் நாலு கொஸ்டின். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து விஎஸ் ஸ்மித்தும் அந்த Jawaharlal Nehru discovery of India வேற்றுமையில் ஒற்றுமைன்ற நூல் இருக்குல்ல, அது அஞ்சு கொஸ்டின் தான். ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமாக அஞ்சு அஞ்சு கொஸ்டின் தான் படிக்க போகிறோம். அந்த அஞ்சு கொஸ்டினை ரீகால் பண்ணோம்னா தமிழ் முடிஞ்சுச்சு. அஞ்சு நிமிஷம், அதுக்கு அடுத்து ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போதும் ஒரு பாடத்தை படிக்க. நல்லா படிச்சுட்டு போயிட்டோம். ம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நல்லா படிச்சுட்டு போயிட்டோம். படிச்சுட்டு போயிட்டோம்னா ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்னடா இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தலாம் ஃபைவ் மினிட்ஸ் தான், ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் சொல்கிறேன் பாருங்கள். என்ன சொல்லுவோம் ஷார்ட்கட்டு மாதிரி, இங்கே வா தெய்வ மகனே, ஏதோ ஒன்று ஞாபகம் வச்சுங்க. இது வந்து என்ன அது, இங்கே வா தெய்வ மகன், இங்கே வா தெய்வ மகனே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சொல்லலாம்? அதிக மொழிகள் பேசுகிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று படி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை படி அதிக மக்கள் தொகை எந்த மொழி பேசுகிறாங்க? ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, தெய்வ மகனுக்கும் மராத்தி. இப்போ முடிஞ்சா கடைசியாக தமிழ்.
இங்கே வா தெய்வ மகனே. முடிஞ்சிருச்சா? படித்து முடிச்சாச்சு ஃபஸ்ட்டு கொஸ்டின். அதுக்கு அடுத்தது தொல்லியல் துறைக்கு நம்ம அந்த ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி ரெண்டாயிரத்தி நாலில் சொன்னாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் சமஸ்கிருதம் சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் மட்டும் ரெண்டு மொழி சொல்லியிருப்பாங்க. சரியா? ரெண்டாயிரத்தி எட்டில் மட்டும் தெலுங்கு மற்றும் கன்னடம், தெலுங்கு மற்றும் கன்னடம் அப்படின்ற ரெண்டு மொழி சொல்லியிருப்பாங்க.